சுங்கை புலோ நாடாளுமன்ற தொகுதியில் வெள்ள அபாயத்தை குறைக்கும் நோக்கில் டமான்சரா ஆற்றின் வெள்ள தடுப்பு பணிகளுக்காக 481 மில்லியன் ரிங்கிட் ஒதுக்கப்பட்டுள்ளது. டெண்டர்கள் மூடப்பட்டு குத்தகையாளர்களுக்கு ஒப்பந்த கடிதம் வழங்கப்பட்டு அத்திட்டம் தற்போது ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாக சுங்கை புலோ நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். திட்டம் இன்னும் தொடங்கவில்லை என்றாலும் 16 மில்லியன் ரிங்கிட் செலவில் சுபாங் ஆற்றில் பணிகள் தொடங்கியிருப்பதாக அவர் சொன்னார். சுங்கை புலோ தொகுதி மக்களுக்கு இதுவரை எந்த பிரதமரும் எவ்வளவு பெரிய திட்டத்தை அங்கீகரித்ததில்லை. எனவே டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு தாம் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளதாக டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார். 780 மில்லியன் ரிங்கிட் செலவில் சுங்கை புலோவில் இன்னொரு வெள்ள தடுப்பு திட்டத்தை மேற்கொள்ளவும் உத்தேசிக்கப்பட்டிருப்பதாக அவர் சொன்னார். சுங்கை புலோ மட்டுமின்றி நாடு முழுவதும் வெள்ள அபாயத்தை குறைக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை அரசாங்கம் கட்டங்கட்டமாக மேற்கொண்டு வருகிறது என்றார் அவர். தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சருமான டத்தோஸ்ரீ ரமணன் சுங்கை புலோ நாடாளுமன்ற தொகுதியில் மாணவர்களுக்கு கல்வி வெகுமதிகளை வழங்கும் விழாவில் பேசினார். அதில் பேங்க் ராக்கெட் அறக்கட்டளை ஏற்பாட்டில் பாயா ஜராஸ் மற்றும் வட்டார பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி நிதியுதவிகள் வழங்கப்பட்டன. மோட்டார் சைக்கிள்களுக்கான B1 B2 உரிமத்தை முழு B உரிமத்திற்கு மாற்றும் சிறப்பு திட்டத்திற்கு கால வரையறை எதுவும் நிர்ணயிக்கப்படவில்லை. எனவே அத்திட்டத்தில் பதிந்து கொள்ள யாரும் அவசரப்பட தேவையில்லை என சாலை போக்குவரத்து துறையான JPJ கேட்டுக்கொண்டது. அச்சிறப்பு திட்டம் அக்டோபர் 1 தேதி தொடங்கியதிலிருந்து சம்பந்தப்பட்ட வாகனமோட்டும் பயிற்சி மையங்களுக்கு விண்ணப்பங்கள் குவிந்த வண்ணம் உள்ளன. கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் பரிசீலிக்குமாறு அவை அறிவுறுத்தப்பட்டுள்ளன. எனவே தகுதி பெற்றோர் முண்டியடித்துக் கொண்டு விண்ணப்பிக்க அவசியமில்லை என சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் JPJ கூறியது. இவ்வேளையில் my JPJ செயலியில் பதிந்து கொள்ளும் போது பலருக்கு குடிமக்கள் அல்லாதவர்கள் தகுதியற்றவர்கள் என்ற செய்தி காட்டப்பட்ட சம்பவம் கணினி கோளாறால் ஏற்பட்டதாகும். அது சரி செய்யப்பட்டு விட்டது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் செயலிலிருந்து வெளியேறி, அதாவது லாக் அவுட் செய்து மீண்டும் லாகின் உள்நுழையுமாறு JPJ கேட்டுக்கொண்டது. பிறகு தங்களின் தகுதியை அவர்கள் சரிபார்க்க முடியும். சேவையளிப்பு தரத்தை உயர்த்துவதில் பொதுமக்களின் கருத்துக்களை பெரிதும் வரவேற்பதாக JPJ மேலும் கூறியது. அச்சிறப்பு மாற்றுத் திட்டத்தில் பங்கெடுக்க நாட்டில் B1 மற்றும் B2 உரிமங்களை வைத்திருக்கும் 93,10,000 பேரில் 33,20,000 பேர் தகுதி பெற்றிருக்கின்றனர்.
கோத்தா திங்கி பண்டார் பினாவார் அருகே ஒரு ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஓட்டப் போட்டியில் வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் மோசமாக உடையணிந்த சம்பவம் குறித்து ஜோஹர் மந்திரி புசார் கடும் அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். LGBT எனப்படும் மூன்றாம் பாலினத்தவரின் வாழ்க்கை முறையை விளம்பரப்படுத்துவது போல் அமைந்த அந்த நிகழ்ச்சியை தாம் கடுமையாக கருதுவதாக டத்தோ ஆன் ஆபீஸ் காசி தெரிவித்தார். அது மாநில அரசாங்கத்தின் ஏற்பாட்டிலோ அல்லது வேறெந்த அரசு நிறுவனங்களின் கீழோ மேற்கொள்ளப்பட்டது அல்ல என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். மாநில முஸ்லிம்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிக்காமல் நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சியை போலீஸ் விசாரிக்க வேண்டும் என்றும் டத்தோ ஆன் ஆபீஸ் காசி கேட்டுக்கொண்டார். 2024 பேன் ஆசிய அனைத்துலக ஓட்டப் போட்டியின் பங்கேற்பாளர்கள் அரைக்குறை ஆடையுடன் பங்கேற்ற படங்களும் வீடியோக்களும் முன்னதாக வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தன.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் தெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
உலக புகழ்பெற்ற பார்பி பொம்மைகள் தீபாவளியை முன்னிட்டு இந்திய ஒப்பனைக்கு மாறியுள்ளன. அனிதா டோங்ரே எனும் வடிவமைப்பாளரின் முயற்சியில் இந்திய ஆடையில் ஜொலிக்கும் பார்பி பொம்மைகள் அமெரிக்க சந்தைகளில் அறிமுகம் கண்டுள்ளன. பார்பி தீபாவளி டால் என்ற பெயருடன் விற்பனைக்கு வந்துள்ள இப்பொம்மைகள் இந்திய பாரம்பரிய உடைகளில் ஒன்றான லேங்காவில் ஜொலிப்பது பார்ப்போரின் கவனத்தை ஈர்க்கிறது. ராஜஸ்தான் மாநிலத்தின் அடையாளமான வெஸ்ட் மேலங்கியும் அதில் இணைக்கப்பட்டுள்ளது. தவிர வளையல், தொங்கும் பெரிய தோடு, பொட்டு என இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த தீபாவளி பார்பி பொம்மைகள் பட்டையை கிளப்புகின்றன. இந்திய பாரம்பரியத்தை மறக்காத ஒரு நவநாகரிக பெண் என்ற கருப்பொருளில் தயாராகியுள்ள இந்த பார்பி பொம்மைகள் உலகெங்கும் உள்ள குழந்தைகளை அவர்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்துடன் இணைக்க ஊக்குவிக்கும் என அனிதா நம்புகிறார். விற்பனைக்கு வந்த வேகத்திலேயே இவை இணையத்தை கலக்கி வருகின்றன. இந்த பொம்மையின் விலை 49.99 அமெரிக்க டாலர் ஆகும். அதாவது மலேசிய ரிங்கிட்டுக்கு சுமார் 210 ரிங்கிட்.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Rauter Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab family saya memang asal usul semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan.
Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak RM50,000 telah diluluskan. Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada YB Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
Selangor Serdang Taman Bukit Serdang Sri கெம்பாங்கானில் Perodua Kancil car தீ பற்றியதில் 80 வயது ஓட்டுநர் உடல் கருகி பலியானார். ஜலான் BS 9 சனிக்கிழமை பிற்பகல் வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. அதில் உடலில் 90 விழுக்காடு தீப்புண் காயங்கள் ஏற்பட்டு அம்முதியவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் அறிந்து விரைந்த ஸ்ரீ கெம்பாங்கான் தீயணைப்பு மீட்புத்துறை அவரின் உடலை எரிந்த காரிலிருந்து மீட்டு மருத்துவ குழுவிடம் ஒப்படைத்தது. தீ ஏற்பட்டதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது. திரங்கானு குவாலா பராங்கில் உடல் முழுவதும் வீங்கி மூக்கில் ரத்தம் வழிந்த நிலையில் இறந்து கிடந்த முதியவரை காட்டு யானை மிதித்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. 65 வயது மூசா ஹமாட்டின் நெஞ்சு, தலை மற்றும் கைகளில் பலத்த காயம் ஏற்பட்டது சவப்பரிசோதனையில் கண்டறியப்பட்டது. அதை வைத்து பார்க்கும்போது கனமான பொருள் ஒன்றால் அழுத்தப்பட்டது, அதாவது ஒரு காட்டு யானையால் அம்முதியவர் மிதிக்கப்பட்டிருக்கலாம் என உலு திரங்கானு போலீஸ் தலைவர் ஜைனுல் முஜாஹிதீன் மட்யூடின் தெரிவித்தார். முன்னதாக வெள்ளிக்கிழமை காலை தோட்டத்துக்கு கிளம்பி போனவரை இரவாகியும் காணவில்லை என குடும்பத்தார் போலீசில் புகார் செய்தனர். இந்நிலையில் சனிக்கிழமை காலை 7:15 மணி வாக்கில் அவரின் தோட்டத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் TNB கேபிள்களுக்கு அடியில் அவர் இறந்து கிடந்தார். அச்சம்பவத்தை திடீர் மரணமாக வகைப்படுத்தியுள்ள போலீஸ் அங்கு காட்டு விலங்குகளின் நடமாட்டத்தை கண்டால் உடனடியாக தங்களிடமோ அல்லது வனவிலங்கு துறையிடமோ தெரியப்படுத்துமாறு கிராம மக்களை அறிவுறுத்தியது. காட்டு யானைகளின் அட்டகாசத்தால் தோட்டத்து பயிர்கள் நாசமாவதாக மூசாவை மேற்கோள் காட்டி கடந்த வாரம் தான் பத்திரிகையில் செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. நெகிரி செம்பிலான் கோலாபிலாவில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவர் சொந்த மகனாலேயே குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். கம்போங் சினாலிங் அருகே உள்ள ஒரு வீட்டில் சனிக்கிழமை மாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. மனநலம் பாதிக்கப்பட்டவர் என நம்பப்படும் மகன் தற்கொலைக்கு முயன்ற போது 65 வயது தந்தை அவனை ஆசுவாசப்படுத்த முயன்றுள்ளார். அப்போது மேலும் ஆவேசமடைந்த 32 வயது மகன் தந்தையை கத்தியால் குத்திக் கொன்றான்.
பின்னர் அங்கிருந்து காரில் சென்றவன் செனாலிங் சிற்றூரில் சாலையோரமாக வாயில் நுரை தள்ளி இறந்து கிடந்தான். கோலாபிலா போலீஸ் அதனை உறுதிப்படுத்தியது. தந்தை மற்றும் மகனின் சடலங்கள் சவப்பரிசோதனைக்காக சிரம்பான் துவாங்கு ஜாஃபார் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டன. தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து இழிவாகவும் அரசாங்க பள்ளியில் பிற்போக்குத்தனமாகவும் பேசியதாக கூறி கைது செய்யப்பட்ட பரம்பொருள் அறக்கட்டளையின் நிறுவனர் மகாவிஷ்ணு சிறையிலிருந்து விடுதலையாகியுள்ளார். புழல் சிறையிலிருந்து நிபந்தனை ஜாமீனில் வெளியான மகாவிஷ்ணுவை அவரின் தீவிர ஆதரவாளர்கள் திரண்டு நின்று மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் பூக்களை தூவியும் உற்சாகமாக வரவேற்றனர். பலர் அவரது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினர். முன்னதாக அரசு பள்ளி நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளின் குறைபாடுகளுக்கு அவர்கள் முற்பிறப்பில் செய்த பாவம்தான் காரணம் என்று அவர் பேசியது தமிழகத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம், ஊனமுற்றோர் உரிமைகள் சட்டம் உள்ளிட்ட சட்ட பிரிவுகளின் கீழ் மகாவிஷ்ணு மீது போலீசில் புகார் செய்யப்பட்டன. மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் அறக்கட்டளைக்கு மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் கிளைகள் உள்ளன.
Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் Beyond International Deepavali Expo, KSL Esplanade Mall, Bandar Bestari, Klang, சிலாங்கூரில் 2லிருந்து 6 அக்டோபர் வரை. அதிரடியான புதிய பூத்கள், பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
மலேசியா மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.